கடலூரில் கொட்டி தீர்த்த கனமழையால் விழுப்புரம் பிரதான சாலையில் முழங்கால் அளவுக்கு தண்ணீர் தேங்கி நிற்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கண்ணதாசன். வணக்கம் கண்ணதாசன், தற்போது பிரதான சாலையில் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய சூழல்ல அங்கு போக்குவரத்து பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது, அது குறித்தான விவரங்கள்.
வணக்கம். பெஞ்சல் புயல் புதுச்சேரி மரக்காணம் இடையே நேற்று இரவு கரையை கடந்த நிலையில கடலூர் முழுவதும் காற்றுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக நாம் பார்க்கும் காட்சி விழுப்புரம் பண்ருட்டி பட்டாம்பாக்கம் செல்லும் பிரதான சாலையில் முழங்கால் அளவிற்கு மழைநீர் தேங்கி நிற்கும் அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து வருகிறோம். அதே போல கடலூர் பேருந்து நிலையம் செல்லும் பாரதி சாலை, பேருந்து நிலையம், திருவந்திபுரம் உள்ளிட்ட முக்கிய சாலைகளில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. குறிப்பாக அந்த பகுதியில் வந்த இளைஞர் ஒருவர் வாகனம் மழைநீர் புகுந்ததால் வாகனம் பழுதான காரணமாக தள்ளி செல்லும் காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் இந்த பகுதியில் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி உள்ளதாகவே நம்ம கூற வேண்டும். குறிப்பாக கடலூர் அரசு மருத்துவமனை அருகில் இருப்பதால் மருத்துவமனைக்கு செல்லும் பொதுமக்களும் பாதிப்புக்கு உள்ளாகி வருவதாக நாம் கூற வேண்டும். மாநகராட்சி சார்பில் நடவடிக்கைகள் மேற்கொண்டாலும் கூட தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மழைநீர் தேங்கியுள்ளதாக தேங்கியுள்ளதாக மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் தேங்கியுள்ள மழைநீரை உடனடியாக அகற்ற வேண்டும் என வாகன ஓட்டிகள் சார்பில் கோரிக்கை எழுந்துள்ளது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி கண்ணதாசன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.